unakkenapirathene.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு திரு. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. நீ உன்னோட அப்பா அம்மாவை பாரு. ஃப்ரீயா இருக்கும் மாத்திரம் வீட்டுக்கு வா, ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆ சரி திரு, ஓகே ஓகே, சொல்லிடுறேன் திரு, கண்டிப்பா.
திரு அண்ணாவா?
ஆ சரி திரு, வச்சிடுறேன்.
ஏய் என்னங்க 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 வச்சிடாதீங்க.
என்னடி?
யாரு? திரு அண்ணா தானே பேசுனாங்க?
ஆமா.
அதான் நான் பேசணும்னு வந்தேன், அது உங்களை ஃபோனை கட் பண்ணிட்டீங்க. திரும்ப ஃபோன் பண்ணுங்க. திரு அண்ணாவையும் வாசுகையும் நல்லா திட்டணும். வாரேன் வாரேன்னு சொல்லிட்டு பாத்தீங்களா எப்படி ஏமாத்திட்டாங்கன்னு?
ஏய், அது ஒரு சந்தோஷமான விஷயம்டி, இங்க வா நான் சொல்றேன்.
என்னது?
இங்க வா.
என்ன கூப்பிடுற விதமே சரியில்லையே.
அது அப்படிதான், இன்னைக்கு லீவு போட்டு உனக்காக வீட்டுல இருக்கேன்ல, வா வா வந்து உக்காரு.
என்னது, எனக்காக லீவ் போட்டீங்களா? சரிதான் சரிதான், உங்க தங்கச்சிக்காக லீவ் போட்டுட்டு எனக்காகன்னு சொல்றீங்களா?
ஏய், தங்கச்சிக்காக ஆஃப் டே, உனக்காக மீதி ஆஃப் டே, ஃபுல் டே லீவுடி இன்னைக்கு.
ஆ, அதுக்காக எனக்கு மட்டும் லீவ் போட்டேன்னு சொல்லக்கூடாது.
சரிம்மா, சொல்லல. திரு எதுக்கு ஃபோன் போட்டான் தெரியுமா?
சொல்லுங்க, என்ன சந்தோஷமான விஷயம்?
திருவுக்கு சொந்தம் வந்தாச்சு.
அதுதான் எப்போதே வந்தாச்சே.
ஏய், நம்மள சொல்றியா?
ஆ
அது இல்லடி, திருவோட அப்பா அம்மா.
ஆ, என்னங்க சொல்றீங்க? திரு அண்ணாவோட அப்பா அம்மாவா? எப்படிங்க அவங்க அப்பா அம்மா எங்க இருந்தாங்க? இவ்வளோ நாள் இத்தனை வருஷம் கழிச்சு எப்படி திரு அண்ணாவை தேடி?
அதுதாண்டி நம்ம லைஃப்ல நடக்கிற அதிசயம். அப்பா அம்மா மட்டும் இல்ல, தங்கச்சியும் கூட.
தங்கச்சியா? பாரா.
தங்கச்சி வேற யாரும் இல்லடி, நம்ம சாதனா தான்.
ஆ, சாதனா? நம்ப முடியலங்க.
எனக்கே கேட்டதும் ஷாக்கா தான் இருந்தது.
பாருங்க பாருங்க, ஏதோ ஒரு ஊர்ல இருந்து இங்க வந்து அவளோட அண்ணனை பார்த்துட்டா.
அத சொல்லு.
வாங்க வாங்க, நாமளும் போய் பார்த்துட்டு வரலாம்.
எங்க?
திரு அண்ணா அப்பா அம்மாவை.
நாளைக்கு போவோம்.
ஏங்க?
எல்லாரும் சக்தி வீட்டுல இருக்காங்களாம். அத சொல்ல மறந்துட்டேன் பாரு, சக்திக்கும் ஸ்வேதாவுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சான்.
அடடே, சிவானி கல்யாணம் நின்றுச்சின்னு சொன்னீங்க, இது என்ன புது ட்விஸ்ட்?
ஆமாண்டி, ரெண்டு பேத்துக்கும் கல்யாணத்தை முடிச்சிட்டாங்களாம். அதனால எல்லாரும் சக்தி வீட்டுல இருக்காங்க. இன்னைக்கு நைட்டு தான் கிளம்பி வருவாங்க போல. நாளைக்கு திரு வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
ஆ, நிஜமா கூட்டிட்டு போவீங்களா?
போறேன்டி,
இன்னைக்கு தான் லீவ் போட்டிருக்கீங்க, நாளைக்கு கூட்டு போக சொன்னா மாட்டேம்பீங்க.
டைம் கேட்டு வாரேன், சாயங்காலத்துக்கிட்டக்க போலாம்.
அப்பனா ஓகே, பரவாயில்லங்க. இன்னைக்கு ஃபுல்லாக ஹாப்பினஸ் தான். ஏற்கனவே ஹாசினி விஷயத்துல ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். நீங்க இதெல்லாம் சொன்னதை கேட்டோன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என்னங்க பாத்தீங்களா இன்னைக்கு ஹாசினி எவ்வளோ சந்தோஷமா இருந்தா? அவளை பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க.
உண்மைதாண்டி, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா என்ன, கொஞ்சம் வருத்தமாவும் இருக்கு.
என்னங்க?
பாப்பாவை கல்யாண பொண்ணா பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்ததுடி. என்னை விட்டுட்டு சீக்கிரம் போயிருவாள்ல, கல்யாணம் முடிச்சிட்டா இனி அவ வீடுன்னு போயிருவா. அதுவும் அவ மாப்பிள்ளை வீடு பாரு ஊர்ல இருக்கு, டக்குன்னு போய் பார்த்துட்டு கூட வர முடியாது. கொஞ்சம் அதெல்லாம் நினைச்சா ஃபீலிங்கா தாண்டி இருக்கு.
ஆமாங்க.
வீடு கொஞ்சம் பக்கத்துலனா கூட தெரியாது, அப்பப்போ போய் பார்த்துட்டு வரலாம். இது ஊர்லங்க மொத்தல கொஞ்சம் சிரமம் தாங்க.
ஆமாண்டி, என்னன்னு தெரியல, இவ்வளவு நாள் அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்ததுல. இன்னைக்கு பாப்பாவை ஃபர்ஸ்ட் டைம் சாரில, அதுவும் பொண்ணு பாக்குற நிகழ்ச்சி அப்படிங்க மொத்தல என்னமோ உள் மனசு கொஞ்சம் பரிதவிக்குது.
என்னங்க விடுங்க, அதுக்கு தானே ஹாசினி இன்னும் 2 வருஷம் நம்ம கூட தான் இருப்பா. நம்மளை விட்டுட்டு போகவும் அவளுக்கு கஷ்டமா இருக்கு போல. அதான் இன்னும் படிக்கணும், வேலைக்கு போகணும், 2 வருஷம் 4 வருஷம்னு அவளே குழம்பி போய் இருக்கா.
உண்மைதாமா, அவளுக்கு நம்மளையும் ரொம்ப பிடிச்சிருக்கு, தமிழையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டு பக்கமும் விட்டு கொடுக்க முடியல.
என்ன பண்ண, எல்லா பொண்ணுங்களுக்கும் இதே நிலைமை தான். அப்பா அம்மாவை பிரிஞ்சிருக்கிறதும் கஷ்டம், வீட்டுக்கார பிரிஞ்சிருக்கணும்னு நினைச்சா அதுவும் கஷ்டம். என்ன பண்ண, இததான் எங்களோட வாழ்க்கை.
கண்டிப்பாடி கஷ்டம்தான். இதுக்குதான் நீங்கெல்லாம் கிடைக்க எங்களுக்கு கடவுள் கொடுத்தா வரோம்.
ஆ
நிஜமாதாண்டி?
கண்டிப்பா.
உண்மாமா, நீங்களாம் எங்களுக்கு கடவுள் கொடுத்தா வரோம். வரத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கிறவன் நல்லா இருப்பான், வரத்தை மிஸ்யூஸ் பண்றவன் கண்டிப்பா ரொம்ப கஷ்டப்படுவான்.
என்ன தத்துவம்லாம் வருது.
ஆமா, சரி சரி, சொன்னேல அப்பா அம்மாவை பிரிஞ்சு இருக்கணும்னு. எப்பெல்லாம் பார்க்கணும்னு தோணுதோ சொல்லு, கண்டிப்பா மாட்டேன்னு சொல்லாம கூட்டிட்டு போறேன்.
இப்ப மட்டும் என்னவா, கூட்டிட்டு தானே போறீங்க?
இல்ல அப்பப்ப வேலை இருக்குன்னு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவேன், இனி அதையும் செய்ய மாட்டேன். சரியா? எப்ப அப்பா அம்மாவை பார்க்கணும் போகணும்னு தோணுதோ சொல்லு, அடுத்த செகண்ட் ஐயா இங்க இருப்பேன்.
சரிங்க, என் மாமாவும் எனக்கு கிடைச்சா வரும். லவ் you மாமா.
லவ் யூடி தங்கம்.
தூரத்தில் தோன்றிடும் மேகத்தை போலவே நான் உன்னை பார்க்கிறேன் அன்பே. சாரலாய் ஓர் முறை நீ என்னை தீண்டினாய், உனக்கது தெரிந்ததா அன்பே.
சக்தி, நாங்க கிளம்புறோம். ஏன் திரு இப்பவேவும்? நாளைக்கு போகலாமே, இன்னைக்கு ஒரு நாள் எல்லாரும் இங்கே இருக்கலாம். இல்ல சக்தி, நாளையில இருந்து நான் சாதனாவுக்கு என்ன ஏதுன்னு பார்க்கணும். இப்பவே கிளம்புனா நாளைக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அப்பப்போ வாரேன், அதான் இன்னைக்கு வந்துட்டேனே. இனி கண்டிப்பா அடுத்தடுத்து வாரேன். வா திரு, உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுவேன். கண்டிப்பா.
ஸ்வேதா, வாழ்த்துக்கள். உங்க லைஃப சந்தோஷமா ஆரம்பிங்க. ஒண்ணுக்குள்ள ஒண்ணு விட்டு கொடுத்து சந்தோஷமா வாழுங்க, ஓகேவா? சரி வாசுகி. திரு, ரொம்ப ரொம்ப சாரி, உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன். சாரி திரு.
ஸ்வேதா, என்ன பேசுற நீ? உனக்கு திரு பழசெல்லாம் எப்போவோ ஞாபகத்துக்கு வந்தாச்சு. ஏய் என்ன சொல்ற? இத நீங்க யாரும் சொல்லவே இல்லையே. ஞாபகம் வராம என் பியூட்டிய கல்யாணம் பண்ணிக்க வேணாம். அவளோட முழு சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கணும் தான் இவ்வளவு நாள் வெயிட்டிங். என் பியூட்டி என்ன ஏத்துக்கிட்டா. இதெல்லாம் சொல்லவே இல்ல.
மனச புரிஞ்சுக்கிட்டா எல்லாமே சாத்தியம் திரு. புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். நான் ரொம்ப லேட்டா புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா திரு, உனக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லணும்.
தேங்க்ஸா?
ஆமா திரு, அன்னைக்கு நீ மட்டும் என்ன அடிக்காம இருந்தா, நான் போய் கீழே விழுகாம இருந்திருந்தேனா சக்தி என்னை இந்த அளவுக்கு பார்த்திருந்திருக்க மாட்டான். நானும் சக்தியை புரிஞ்சுக்காமையே போயிருப்பேன். இப்ப நான் சந்தோஷமா இருக்கேனா அதுக்கு காரணம் நீதான். ரொம்ப thanks திரு.
ஏய் என்னது, என் பியூட்டி இந்த நிலைமைக்கு வர நீதான் காரணமா? ஆமா சக்தி, ரொம்ப ரொம்ப சாரி. இப்படியெல்லாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கல. கோபத்துல தள்ளி விட்டுட்டு போனேன், அது இப்படி ஒரு நிலைமையை கொண்டு வரும்னு எதிர்பார்க்கல.
ஏன் திரு, நல்ல நிலைமையில தான் வந்திருக்கு.
ஸ்வேதாமா என்ன சொல்ற? உன்னை இப்படி ஆக்கிட்டானா எனக்கு கொஞ்சம் கோபம் வருதே.
அதெல்லாம் வரக்கூடாது, நம்ம ரெண்டு பேத்தையும் சேர்த்து வச்சது தீரு தான். முடிஞ்சா thanks சொல்லு.
என் பியூட்டி நீயே சொல்லிட்ட, மறுபேச்சு எது? இல்ல இருந்தாலும் ரொம்ப சாரி திரு. எனக்கு இப்ப இல்ல, எனக்கு எப்போவோ தெரியும் இதுக்கு காரணம் நீதானே. சக்தி.
என்ன சக்தி சொல்ற?
தெரியுமா, திருவ எதுவும் சொல்லணும் கோபப்படணும்னு தோணல. நீ நல்லா இருக்க, பத்திரமா என் கையில இருக்க, எனக்கு அது போதும்னு தோணுச்சு. லைட்டா கொஞ்சம் சுயநலமும் அதான் அப்படியே விட்டுட்டேன். அது மாதிரி அப்பதான் கல்யாணம் முடிச்சிருந்தான். என்னதான் இருந்தாலும் நம்ம பயலாச்சே, எதுக்கு தொந்தரவு பண்ணேன்னு விட்டுட்டேன். ஓ, நம்ம பையன் விட்டுட்ட. ஆமா ஆமா. எதுவும் ஒண்ணுன்னா சொல்லுடா. நம்ம தப்பு பண்ணது யாருக்குமே தெரியல, நம்மளும் சொல்லல அப்படின்னு ஒரு குற்ற உணர்ச்சியிலே வாழ வேண்டியதா இருக்கு. அப்படியெல்லாம் வாழாத, இனி சந்தோஷமா இரு. வா, நீ சொல்லிட்டேல. ஐ அம் ஹாப்பி. சரி, நாங்க கிளம்புறோம். வா, கிளம்பலாமா? ஆ கிளம்பலாம் யா. சரிங்கப்பா. ஆ சிவா, இன்னைக்கு நீயும் உங்க வீட்டுக்கு வா.
ஆஹா இல்லைண்ணா, ஒரு வாரமா கல்யாணங்கிற பிரச்சனையில காலேஜ் போகவே இல்லை. நாளையில இருந்தாவது ஒழுங்கா காலேஜ் போறேன். இருக்கட்டும்ண்ணா, உன்னை எப்ப பார்க்கணும்னு தோணுதோ உடனே கிளம்பி உன் வீட்டுக்கு வந்துடுறேன்.
ஓ இருந்தாலும் இன்னைக்கு நீ என் வீட்டுக்கு வரலாம், வாமா.
இல்லண்ணா, காலையில லேட்டா எழுந்திருப்பேன். இங்க இருந்து கிளம்பி போக தான் ஈஸியா இருக்கும்.
அண்ணன் உன்னை கொண்டு போய் காலேஜ்ல விடுறேன்.
ஆமா சிவானி, இன்னைக்கு ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வா. இல்ல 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 வாசுகி, எனக்கு தோணும் முதல்ல நான் வரேன்.
ஏ திரு, இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். இல்ல சக்தி, அது நான் பாத்துக்கிறேன். சரி. சாதனா, கிளம்பலாமா?
சரிண்ணா.
கிளம்புறோம் சித்தப்பா. சரியா, பார்த்து போயிட்டு வாங்க. அப்பப்போ வீட்டுக்கு வாங்க. இன்னைக்கு ஒரு நாள் சித்தப்பான்னு கூட்டிட்டு அடுத்து இந்த சித்தப்பானா மறந்துடாத. இல்ல சித்தப்பா, மறக்க மாட்டேன், கண்டிப்பா வாரேன். சரியா. ஆ சித்தி, அவளை பத்தி தான் தெரியுமே, ஆங்காரம் பிடிச்சு போய் ரூம்குள்ள கிடக்கா. கிடக்கட்டும், 2 நாள் கம்முன்னு இருந்தானா 3 நாள் அவளா சரியாயிருவா. சரி சித்தப்பா, பாத்துக்கோங்க. வாசுகி போலாமா?
ம்
அப்பா அம்மா கூட்டிட்டு போ.
சரிங்க மாமா, கிளம்புறேன்.
ஆ சரிம்மா.
ம்.
டேய் தம்பி, வாரேன்டா. அண்ணா வீட்டுக்கு வந்து போ, அப்படியே விட்டுறாத. இல்லடா, இனி யாரையும் விட மாட்டேன். முடிஞ்சா என் பிசினஸ் எல்லாம் மாத்தி இந்த ஊர்லயே செட்டில் ஆக பாக்குறேன். சரிண்ணா, அப்படி மட்டும் பண்ணிட்டா ரொம்ப சந்தோஷம். சரிடா, நான் கிளம்புறேன்.
சித்தப்பா கிளம்புறேன்.
சரிம்மா.
கிளம்புறோங்க.
சரிங்க அண்ணி.
ம்.
அடிக்கடி இங்க வாங்க, நானும் திரு அண்ணா வீட்டுக்கு வரேன்.
சரிம்மா.
ம் வரேன் சிவானி. ம் சரி வாசுகி, திரு வெளியே வெயிட் பண்றேன், சீக்கிரம் வா.
சரிம்மா. ஆ ஸ்வேதா.
சொல்லு சக்தி.
நீயும் சிவானியும் உள்ள போங்க, நான் வந்துடுறேன்.
ம் சிவானி வா போலாம். ஆ.
என்ன திரு, ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா? ஆமா சக்தி. என்ன? இல்ல, இன்னைக்கு சிவானி எப்படியாவது இங்க இருந்து கூட்டிட்டு போயிடலான்னு பார்த்தேன், வரமாட்டேங்கிறா. நீ பாத்துக்கோ. அப்புறம் உங்க ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணியாச்சு. 10 மணிக்கு மேல நல்ல நேரம், அதை சொல்றதுக்கு தான் வெயிட் பண்ணேன். ஓ சரிங்க அண்ணா. <laughs> சரி பாத்துக்கோ, நான் கிளம்புறேன். திரு, ரொம்ப ரொம்ப thanks. எதுக்குப்பா? இல்ல, நான் உன்னை மட்டும் பார்க்காம இருந்திருந்தேனா இந்த அளவுக்கு நான் மாறி இருக்க மாட்டேன். ரொம்ப நாள் நினைச்சிருக்கேன், எல்லாரும் எதுக்குடா இவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க, வாழ்க்கை கொஞ்ச நாள் தான், நமக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா ரொம்ப என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு போயிடலான்னு. அதுக்குதான் எவ்வளோ எனக்கே தெரியும் ரொம்ப மோசமானவனா தான் இருந்திருக்கேன். அப்பெல்லாம் அதுதான் கெத்துன்னு நினைச்சேன். ஆனா இல்ல திரு, உன்னை பார்த்த பிறகுதான் நல்லவனா இருக்கிறதான் ஒரு சந்தோஷம், அதுதான் கெத்து. பாத்தியா, இன்னைக்கு சிவானியும் சாதனாவும் நீ தான் என் அண்ணன் சண்டை போட்டப்போ எனக்கே கொஞ்சம் பொறாமையா இருந்தது. நான் இந்த அளவுக்குலாம் வரவே மாட்டேன். சூப்பர் திரு, சொல்லப்போனா உன்னை பார்த்து தான் ஒவ்வொரு விஷயமும் கத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நான் மாறி இருக்கேன்னா அதுக்கு நீயும் ஒரு காரணம் தான். ஓ, இன்னொரு காரணம் என் பியூட்டி தான். <laughs> எதனால? ஏன்னா எனக்கு அவ லவ் you சொல்லியிருக்கா. <laughs> சரிதான், சந்தோஷமா இருக்கேன் திரு. என்ன இன்னும் அம்மா மட்டும் கொஞ்சம் மாறிட்டாங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பி. எல்லாம் நடக்கும் சக்தி. அப்புறம் சாதனாவுக்கு நீ ஹாஸ்பிட்டல் பார்க்கணும்னு சொன்ன, நானும் எனக்கு தெரிஞ்ச டாக்டர்கிட்டலாம் சொல்லி வைக்கிறேன். மூளை சம்பந்தப்பட்ட ஸ்பெஷலிஸ்டர்லாம் பேசலாம், கண்டிப்பா சாதனாவுக்கு சரியா போகும். ரொம்ப thanks சக்தி, உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீயும் ட்ரை பண்ணு. நானும் நாளையில இருந்து அதை தான் பார்க்கணும். இனி ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா திரு, சிவானி கூட மிந்தி நான் ஒழுங்கா பேசக்கூட மாட்டேன். இப்ப பேசி பழகுன பிறகுதான் தெரியுது தங்கச்சி இருந்தும் இத்தனை நாள் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு. இப்ப ஒண்ணுக்கு ரெண்டு தங்கச்சி, என் தங்கச்சிய நானும் விட்டுற மாட்டேன். கண்டிப்பா நானும் ட்ரை பண்றேன். ரெண்டு பேர் சேர்ந்து சாதனாவை அவளோட நோயில இருந்து குணப்படுத்துறோம். கேட்கவே சந்தோஷமா இருக்கு சக்தி, ரொம்ப ரொம்ப thanks. ஏய், நமக்குள்ள என்னடா thanks எல்லாம்? நீ சொன்ன அது வேற thanks, இதுக்கெல்லாம் thanks சொல்லக்கூடாது. <laughs> சரிடா. சரி, இன்னைக்கு என்னோட கல்யாணம், நாளைக்கு கறி விருந்து, வந்துரு வீட்டுக்கு. வந்துருனா? வந்துருனா வாடா. பெரியப்பா பெரியம்மா தங்கச்சி எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. இப்படியெல்லாம் சொன்னா வர முடியாது. டேய், கண்டிப்பா வர முடியாதுடா. ஐயா சாமி, என் அண்ணா அண்ணி பெரியம்மா பெரியப்பா என் தங்கச்சி எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துருனா, நம்ம வீட்டு விருந்துல. <laughs> கண்டிப்பா வரேன். சும்மா வரக்கூடாது, இருந்து சமைக்கிறதே நாம தான். சீக்கிரம் வரப்பாரு. <laughs> சரி சக்தி, சரி கிளம்புறேன், பாத்துக்கோ. அப்புறம் வாழ்த்துக்கள்டா, புது லைஃப ஸ்டார்ட் பண்ற. ஏய் போடா, <laughs> பாத்து போயிட்டு வா. <laughs> புது லைஃபா? நமக்கு தெரியாம நம்ம ரூமெல்லாம் எப்ப டெக்கரேட் பண்ணாங்க? போய் பார்க்கலாம். எதிர்பார்க்கவே இல்ல இப்படி எனக்கு கல்யாணம் முடியும்னு. பியூட்டி, I am happy. உன்னையும் இந்த மாதிரி சந்தோஷமா பாத்துக்குவேன்.
என்னங்க, அப்புறம் நாளைக்கு போகலாமா வாசுகி வீட்டுக்கு?
போலாம் பாலா.
சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திரு தம்பிக்கு யாரும் இல்ல யாரும் இல்லைன்னு உங்க அக்கா கூட எவ்வளவு கஷ்டப்படுத்துனாங்க. இப்ப பாருங்க, திருவுக்கு எல்லா உறவும் வந்துருச்சு.
ஆமா பாலா, உண்மையிலே இது ரொம்ப சந்தோஷம்தான். பாத்தியா, திருவ தேடி எல்லாரும் வந்திருக்காங்க. நம்ம பொண்ணு கொடுத்து வச்சவ.
ஆமாங்க. பா, வாசுகி போன நேரம் தான் எல்லாரும் வந்திருக்காங்கன்னு சொல்லிடுவீங்க போல. ஆமாண்டி, அதுதான் உண்மை. மக யோகம், தொலைஞ்சு போன திருவோட உறவெல்லாம் தேடி வந்திருக்கு. சரிதான் சரிதான். அப்பா, நாளைக்கு சாயங்காலம் நானும் வருவேன், என்னையும் கூட்டிட்டு போங்கப்பா.
சரிம்மா, உங்க அக்கா எல்லாரும் வரணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. மொத அவளுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஐயோ, என் பொண்ணு எவ்வளவு சந்தோஷமா பேசுனா, <laughs> சந்தோஷமா இருக்கு.
சரிப்பா, நான் ஸ்கூல்ல இருந்து வந்தோடனே என்ன கூட்டிட்டு போங்க. என்னை மட்டும் வீட்டுல விட்டுட்டு போயிடாதீங்கப்பா.
சரிம்மா,
எனக்கு தூக்கம் வருது. ஏய், எழுந்து போடி, உள்ள போய் படு. மா, நீங்க பேசிட்டு இருக்கீங்களா? அது வரைக்கும் இங்க அப்படியே படுத்து தூங்குறேன். அடி வாங்க போற, அடுத்து எழுப்புனா எந்திக்கவே மாட்டா. போ, உள்ள போய் படு.
போடா தங்கம், போ உள்ள போய் படு.
சரி தூங்கல, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கேன். தனியா போய் படுக்க பயம், கூடயே ஒட்டிக்கிட்டு இருக்கணும் நினைடி. என்னங்க, வாசுகி கல்யாணம் முடிச்சு போனதுல இருந்து இவ ரொம்ப மோசம். உட்காந்து சாப்பிடுறீங்கன்னா கூட வந்து உட்காந்து சாப்பிடுங்கிறா, தூங்க சொன்னா கூட வந்து படுத்தாதான் தூங்குவேங்கிறா. ரொம்ப மோசங்க.
<laughs> என்ன பண்ண, வாசுகி கூடயே ஒட்டிக்கிட்டு இருந்தா.
ஆமாப்பா, வீட்டுல அவ இருக்கிற வரைக்கும் ஒன்னும் தோணல. ஆனா அவ கல்யாணம் முடிச்சு போனதுல இருந்து ரொம்பவே கஷ்டமா தான்ப்பா இருக்கு.
என்ன பண்ண, எங்களுக்கே இன்னும் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம்.
உண்மைதாங்க. சரி வாடி, நீ அப்படியே தூங்கிடுவ, வா உள்ள போய் படு, வா எழுந்துரு. எழுந்துருடி. ஆ வாரேம்மா.
தங்கம் எழுந்துரு, போ உள்ள போய் படு.
சரிப்பா. அத்தை மாமா, உங்களுக்கு இந்த ரூம் ஓகேவா? பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குமா.
அத்தை, உங்களுக்கு வசதியா தானே இருக்கு?
ரொம்ப வசதியா இருக்கு.
போதும்டா, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன் சொல்ல போனா இன்னைக்கு நான் நிம்மதியா தூங்குவேன்.
சந்தோஷம் மாமா.
ஆமாமா, இன்னைக்கு என் மகன் வீட்டுல இருக்கேன்ல.
ஆ
சரிம்மா கண்ணு, நீ போய் தூங்கு.
சரிங்க அத்தை, படுத்துக்கோங்க. சாதனா குட் நைட்மா. குட் நைட் அண்ணி. ஏய், அண்ணிலாம் வேணாம், என்னை வாசுகினே கூப்பிடு. ஆ, அதே எப்படி? நீங்க என் அண்ணனோட ஒய்ஃபு, நான் உங்களை அண்ணின்னு தான் கூப்பிடுவேன். <laughs> சரிம்மா கூப்பிடு. சரிங்க அண்ணி, குட் நைட், நீங்க போய் தூங்குங்க. ஆ சரிம்மா.
என்னங்க உண்மைதாங்க, ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். திரு தம்பி சொன்ன மாதிரி நம்ம பொண்ணுக்கு எல்லாம் சரியா போச்சுன்னா வேற சந்தோஷம் எதுவும் இல்லைங்க.
கண்டிப்பா சரியாகுமா. இவ்வளவு நாள் நமக்கு அந்த ஒரு நம்பிக்கை இல்லாம இருந்தது. ஆனா இன்னைக்கு திரு நம்பிக்கை கொடுத்திருக்கான்ல, கண்டிப்பா சரியா போகும். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. நம்ம பையனோட பொண்ணோட நம்ம சந்தோஷமா இருப்போம்.
சரிங்க.
<laughs> ரொம்ப நாள் கழிச்சு நம்ம அப்பா அம்மாட்ட இருந்து பாசிட்டிவான பேச்சு. திரு அண்ணா, இதெல்லாம் ஒன்னால. எனக்கு தெரியல என்ன குணப்படுத்த முடியுமா என்னன்னு, ஆனா எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. லவ் யூனா. <laughs> என்ன திரு சார், ஏதோ யோசனையில இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, உன்னை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆ, என்ன பத்தியா?
ஆமா, இங்க வா.
ஏய், என்ன?
லவ் யூமா, ரொம்ப ரொம்ப
என்னடா ஆச்சு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் உன்னால.
என்னாலயா?
ம்,
உண்மையே சொல்லு.
உண்மைதாமா வாசுகி, ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. நீ பேசுறியா? அப்பா அம்மாட்ட பேசு, அவங்க என்ன பண்ணாங்க இதெல்லாம் கேட்டுதான் நான் சக்தி வீட்டுக்கு போனேன். ஆனா நாங்க போனோம்னா அப்பாவோட சந்தோஷத்தை பாத்தியா? இன்னும் அது அப்படியே என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. உன் பேச்சை மட்டும் கேட்டு நான் போல, உங்க மேல உள்ள கோபத்துல இன்னும் அவங்கள நான் கஷ்டப்படுத்தியிருப்பேன். இப்பவும் பாரேன், நீ தான் அவங்க எல்லாத்தையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஆ, அங்க நான் அவங்கள வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டப்போ முறைச்ச?
அப்ப முறைச்சேன். இப்ப எல்லாரும் வீட்டுக்கு வந்து சந்தோஷமா பேச மாத்துல ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, பாத்தியா, இந்த வாசுகி எதை செஞ்சாலும் கரெக்டா செய்வா. லூசுத்தனம் பண்ணாலும் அது கரெக்டா அமைஞ்சிரும்.
<laughs>
ஆ, சரிடா, லூசுனோன்னு சிரிச்சிடணும்.
ம்,
ஏன் அப்படி?
ஏன்னா நீ என் லூசு பொண்டாட்டி.
அட பாவி, நான் லூசு பொண்டாட்டியா?
ஆமா, என் செல்ல லூசு பொண்டாட்டி.
இப்படியும் கொஞ்சலாமா?
ம்,
ஆ, நீ என்ன கொஞ்சம் தானே செய்யற?
ஏமா
இல்ல திட்டலையே. ஒருவேளை நீ சிரிச்சுக்கிட்டே திட்டினேனா?
<laughs> கோபமா இருந்தாலும் உன்னை திட்ட மாட்டேன்.
அப்போ திட்டுற மாதிரி நடிப்பியா?
ம்,
ஓகே ஓகே, சரி. இவ்வளோ நேரம் என்னாலதான் சந்தோஷமா இருந்தா அப்படி இப்படின்னு ரொம்ப பேசுன. உண்மையை சொல்லு, எனக்காக நீ எதுவும் சொல்ல வேணாம். உண்மையிலே சந்தோஷமா இருக்கியா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
எனக்கு அது போதும். ஆ, என்னங்க என்னங்க?
சொல்லுங்க.
என்னங்க, என் அம்மா, என் அப்பா, என் அத்தை, மாமா எல்லார்கிட்டையும் ஃபோன் போட்டு சொல்லிட்டேன்.
என்னங்க சொன்னீங்க?
என் மாமனார் மாமியார் என் வீட்டில் இருக்காங்கன்னு, என் நாத்தனார் உள்பட
<laughs> என்ன சொன்னாங்க?
எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா எங்க அத்தையோட ரியாக்ட் பண்றதை மட்டும் போன்ல பார்க்க முடியல. நாளைக்கு வந்தாலும் வருவாங்க, அவங்க என்ன ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்க்கணும்.
ஏன் அப்படி?
எத்தனை நாள் உங்களை பேசியிருப்பாங்க. நாளைக்கு வரட்டும், என் வீட்டுக்காருக்கும் எல்லாரும் இருக்காங்கன்னு அத்தை கிட்ட சொல்லுவேன்.
வேணாமா, அதெல்லாம் அவங்க ஒரு கோபத்துல பேசுறது, மனசுல வச்சுக்க மாட்டாங்க.
ஏங்க?
நீ அதை நினைச்சு எதுவும் பேசாத. வீட்டுக்கு வரவங்கள கஷ்டப்படுத்தாத.
ஏண்டா நீ மட்டும் ஏன் இப்படி இருக்க? ரொம்ப நல்லவனா இருக்காதடா, அப்புறம் ஏமாந்து போய் தான் நிப்ப.
நீ என் பக்கத்துல இருக்கையில ஏமாறலாம் மாட்டேன்.
<laughs> அப்புறம்
அப்புறம் நீ தான் சொல்லணும்.
நாளைக்கு எப்போ ஹாஸ்பிட்டல் போலாம்?
எதுக்குமா?
என்னங்க எதுக்குன்னு கேக்குறீங்க? சாதனாவுக்கு பார்க்க.
அது என் தெரிஞ்சவங்க எல்லார் மூலமா பேசியிருக்கேன். அப்பாயின்மெண்ட் பண்ணி தான் டாக்டரை பார்க்க முடியுமா? நாளைக்கு பேர் கொடுத்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் சாதனாவை கூட்டிட்டு போவோம்.
ம் சரிங்க. என்னங்க, நீங்க சொன்ன மாதிரி சாதனாவுக்கு சரி பண்ணி விட்டுறணும். சாதனா நல்லா இருக்கணுங்க. அத்தை மாமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்க சொன்ன வார்த்தைக்காக அந்த வார்த்தையை காப்பாத்திடுங்க.
கண்டிப்பா என்னால சரி பண்ண முடியும்னு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கல, அது போதும். கண்டிப்பா சரியாகும். ஓகேவா? ஹாப்பியாரு. ஏன் சிரிச்ச முஞ்ச மாத்தனா? சிரி.
<laughs> போதுமா?
ம்
வாசுகி, ஒன்னு சொல்லட்டா?
சொல்லுங்க.
<laughs>
என்ன, நான் உங்களை நீங்க நாங்கன்னு கூப்பிட்டாலே சிரிக்கிறீங்க?
அது என்னமோ, நீ என்னங்க என்னங்கன்னு கூப்பிட மாத்திர மனசுக்குள்ள ஒரு வித சந்தோஷம்.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க.
சரிங்க, இனி அப்படியே கூப்பிடுறேன்.
உனக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி கூப்பிடு.
சரி சரி, ஏதோ சொல்ல வந்தீங்க?
ஒவ்வொரு நாளும் நீ ரொம்ப அழகா தெரியற, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குது.
ஆ அப்புறம்?
அப்புறம் இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம், ஆனா விடிஞ்சிரும்.
பரவாயில்ல, சொல்லுங்க, கேட்க நல்லா இருக்குல்ல?
ஆ
சொல்லுங்க.
ஆ சொல்றேங்க. லவ் யூமா.
Love you love you.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டு சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே பேசலாம் முதல் நாள் இரவு.
அட பாவிங்களா, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க ரூம? இதுக்குதான் நம்மள மாடிக்கு வரக்கூடாது, கீழேயே உட்காருன்னு உட்கார வச்சாங்க போல. சரிதான். கல்யாணத்தை கூட இவ்வளவு கிராண்டா முடிக்கல. ஆமா, நம்ம பியூட்டி எங்க இன்னும் காணோம்? ஒருவேளை சேலையெல்லாம் கட்டி தலை நிறைய பூ வச்சு வருவாளோ? பார்க்கலாம்.
சக்தி.
ஏ பியூட்டி.
என்ன சக்தி? ஐயோ இதெல்லாம் என்ன?
எனக்கே தெரியலமா, இப்பதான் வந்து பார்த்தேன்.
ஓ சக்தி, எனக்கு தெரிஞ்சிருச்சு.
என்னம்மா?
இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட், அதுக்கு தான் இப்படி ரெடி பண்ணிருக்காங்க போல.
அதையே இப்பதான் கண்டுபிடிக்கிறியா?
யார் பார்த்த வேலைன்னு தெரியல. இதுக்கு தான் நம்ம ரெண்டு பத்தியும் மாடிக்கு வராம கீழே வச்சிருக்காங்க சக்தி.
ஆமாமா. ஆமா, நீ என்ன சாரி பூ உன்னையும் காணோம்.
ஆமா, இதெல்லாம் நானாவா செய்ய முடியும்? உங்க அம்மாவாவது பார்க்கணும். ஒன்னும் கிடையாது, நல்லா ரூம்குள்ள உட்காந்துக்கிட்டு கடுகடுன்னு இருக்காங்க. இங்க பாரு சக்தி, நான் சொல்லிட்டேன், உங்க அம்மா ஏதாவது என்கிட்ட பேசினாங்கன்னா நான் திருப்பி பேசிடுவேன். அப்புறம் என்கிட்ட எல்லாம் கோபத்தை காமிக்க கூடாது, சொல்லி வச்சிரு. ஏன்னா இனி நான் உங்க மருமக. எடக்கு மடக்க ஏதாவது பண்ணாங்க நான் குண்டக்க மண்டக்க பண்ணி விட்டுருவேன். என்ன சிரிக்கிற? நிஜமாதான் சக்தி, உங்ககிட்ட வேணா அத்தை வில்லத்தனத்தை காமிக்கலாம், என்கிட்ட எல்லாம் முடியாது.
சூப்பர்மா, எங்க அம்மாக்கு ஏத்த மருமக நீதான். எப்படியோ எங்க அம்மாவை உன் வழிக்கு வேணா கொண்டு வந்துரு.
நிஜமாவா?
எங்க அம்மா மாறினா போதும்.
அப்படின்னா நான் என்ன பண்ணாலும் நீ கண்டுக்க கூடாது.
கண்டுக்க கூடாதுன்னா?
மாமியார் மருமக சண்டை இதெல்லாம் வரும், நீ கண்டுக்க கூடாது. என் சப்போர்ட்டுக்கும் பேச வேண்டாம், அத்தை சப்போர்ட்டுக்கும் பேச வேண்டாம். நீ கண்டும் காணாம ஒதுங்கி போயிடணும், ஓகேவா?
ஏதோ முடிவு பண்ணிட்ட.
ஆமா ஆமா, எங்க அப்பா அம்மாவது நீ நல்லா இருந்துட்டு போன்னு ஒதுங்கிட்டாங்க. ஆனா உங்க அம்மா சிவானி பாவம் இல்லையா, எப்படிப்பட்ட பையனுக்கு கல்யாணம் முடிக்க முடிவு பண்றாங்க, அதுவும் பணத்துக்காக. இவங்களெல்லாம் மாத்த வேணாமா?
கண்டிப்பா மாத்தணும்.
ம் ஓகே. இனி நீ கண்டுக்காத, ஏதாவது பிரச்சனைனாலும் கண்டும் காணாம போகணும், ஓகேவா?
<laughs> Okay okay.
இனி டெய்லி அத்தை வீட்டில் தானே, நான் பாத்துக்கிறேன்.
பியூட்டி, உன்னால முடியுமா?
என்ன எலும்பி எலும்பின்னு கூப்பிடுறாங்க சக்தி, திட்டவும் செய்யறாங்க. இந்த எலும்பியால என்ன முடியும் நான் காமிக்கிறேன்.
<laughs> சரி ஓகே.
ம் அப்புறம் என்ன?
அப்புறம்? இல்ல, ஃபர்ஸ்ட் நைட் கையில பால் சொம்பு, பட்டு சாரி, தலை நிறைய பூ, இதெல்லாம் எதிர்பார்த்தேன்.
அதான் சொன்னேனே, சொல்லிக் கொடுக்க பெரியவங்க யாராவது இருக்கணும். உங்க அம்மாவெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
அது உண்மைதான்.
ஆமா, இதெல்லாம் நீ எதுக்கு இப்போ கேக்குற?
ஏமா?
இந்த அலங்காரம் பண்ணதே வேஸ்ட்டுடா.
ஆ
ஆமா ஆமா. பார் சக்தி, சிவானி நம்ம பக்கத்து ரூம்ல தான் இருக்கா. அதுவும் இவ்வளவு நாள் நான் சிவானி கூட தான் இருந்தேன். இப்ப திடீர்னு ஓ ரூம்ல வந்து படுத்தா நல்லாவா இருக்கும்?
உண்மைதான். என்ன பண்ணலாம்?
நான் சிவானி கூடயே போய் எப்பயும் போல படுத்துக்கிறேன், அதுதான் எனக்கு சரின்னு படுது. நீ என்ன சொல்ற?
ஆ எனக்கும் ஓகே தான்.
ஓகேவா? எனக்கு என்னமோ ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அத்தை மாமா கூட சிவானி இருந்தா கூட ஒன்றும் தெரியாது, தனியா இருக்காளாம் அதான்.
ஓகேம்மா, நானும் இதைத்தான் நினைச்சேன். என் பியூட்டி நான் நினைச்சதை சொல்லிருச்சு.
நிஜமாவா?
ம்
சரி ஓகே, அப்புறம் நான் சிவானி கூட போய் படுத்துக்கட்டா?
ம்
Good night.
Good நைட்லாம் ஓகே, நமக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
அதுக்கு
குட் நைட் மட்டும் போதுமா?
போதும் போதும்,
ஏய் ஏய், என்ன இழந்துட்ட?
காலையில பார்க்கலாம். குட் நைட் புருஷா.
<laughs> Good night beauty. நம்ம பியூட்டியா இது? அப்பாப்பா ரொம்ப மாறிட்டா. நம்ம மனசு மாதிரி நல்லவன் ஆனோன்னா நமக்கேத்த மாதிரி நம்ம ஜோடியும் மாறிடுச்சு. இதுக்குதான் மனசு சுத்தமா இருக்கணும்னு சொல்லுவாங்க போல. <laughs>
சிவானி, ஆ ஸ்வேதா, தூங்கலாமா? என்ன நீ இங்க? ஏன் சிவானி, எப்பவும் உன் கூட தானே படுப்பேன். அது மிண்டி, இப்போ உனக்கு அண்ணன் கூட கல்யாணம் ஆயிடுச்சு. இருக்கட்டும், இப்போ என்ன? நான் எப்பயும் போல இங்கதான். எதுக்கு ஸ்வேதா? எதுக்குன்னா? ஸ்வேதா எனக்கு புரியல, நீ எதுக்கு இங்க? போ, உன்னோட ரூமுக்கு போ. ஏய், இது என்னோட ரூம் தான். இனி உன்னோட ரூம் அண்ணனோட ரூம் தான். நீ கிளம்பு. ஆஹா, நான் இங்கதான். இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் இருக்கிறது அப்பனா உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கா? ஏ சிவானி, இல்ல இடைஞ்சலா இருக்கான்னு கேக்குறேன். எதுக்காக இங்க வந்துட்டு? இதுக்குதான் திரு அண்ணா என் கூடயே வீட்டுக்கு வந்துருன்னு கூப்பிட்டாங்களோ என்னமோ. ச்சே, நான் கிளம்புறேன். ஏ சிவானி, எனக்கு பிடிக்கவே இல்ல. இனி இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். உங்களுக்கு நான் பாரமா இருக்கேன் போல. ச்சே, எல்லாம் என் விதி. என்னை எப்பவுமே சும்மா விடாது, விரட்டிக்கிட்டே தான் வரும். ஏய் சிவானி, ஏன் இப்படி பேசுற? இல்ல இல்ல, எனக்கு புரியுது. என்ன அடுத்து ஏதாவது மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வீட்டை விட்டு விரட்டி விட்டலாம்னு நினைச்சிட்டீங்க. எனக்கு நல்லாவே புரியுது. ஏ அப்படியெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ பேசாத. நான் நாளைக்கே இங்க இருந்து திரு அண்ணா வீட்டுக்கு போயிடுறேன். நான் ஒன்னும் யாருக்கும் இடைஞ்சலா இல்ல. ஐயோ, என்னம்மா இப்படி பேசுற? நீங்க பண்றது மட்டும் சரியா? என்கிட்ட பேசாதீங்க. இப்ப என்னங்கிற? உன்னோட ரூமுக்கு கிளம்பு சிவானி, கிளம்பு. இல்ல நான் நாளைக்கு திரு அண்ணா வீட்டுக்கு போயிருவேன். இங்க பாரு, நான் சொல்றத கிளம்பு.
போங்கறேல்ல, போறேன் மாத்தாயே. ரொம்ப தான் பாவம், தனியா இருப்பியே, கூட துணைக்கு படுக்கலாம்னு வந்தேன். ரொம்ப தான் பேசுற. நாங்க ஒன்னும் சின்ன பிள்ளை இல்ல. எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இங்க தனியா தான் படுத்துட்டு இருக்கேன். போ, தனியாவே இரு. யார் வேண்டானா? நீ தான் வேண்டான்ட்டு இங்க வார. இனி என் ரூம்குள்ள வராத, பாத்துக்கோ. ஏ போ போ. இனி உன் ரூம்குள்ள வந்தேனா என்னன்னு சொல்லு. அதத்தான் நானும் சொல்றேன். என் ரூம்குள்ள இனி வந்துடாத. எப்ப பாரு என்னையே தொந்தரவு பண்ணிட்டு சீண்டிக்கிட்டு. சிவானி இன்னும் போலையா? போ போ, காத்து வரட்டும், போடி. இனி ஒரு ரூம்குள்ள வந்துட்டேன்னா என்னன்னு கேளு. கண்டிப்பா கேப்பேன், வந்துடாத. <laughs> பெரிய எனக்கு துணைக்கு வராளாம். போவியா? எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இன்னைக்கு தான் என் வீட்டுல நான் சந்தோஷமா இருக்கேன். எனக்கு இந்த சந்தோஷம் போதும். என்னமோ எனக்கு நல்லது பண்றேன், நீ இங்க வந்து இருந்துட்டு உங்களை கஷ்டப்படுத்துறோமேனு நான் இங்க இருந்து ஓடுற மாதிரி இருக்கும். திரும்ப கல்யாண பேச்ச கண்டிப்பா ஆரம்பிப்பீங்க. இனி நான் ஃப்ரீ பேர்டு, நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும். கல்யாணத்தை பத்திலாம் யோசிக்கவே மாட்டேன். இனி நான் இங்கே தான். என் வீட்டுல நான் சின்ன பிள்ளையில இருந்து கஷ்டம் தான் பட்டிருக்கேன். இனி நான் இதே வீட்டுல சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நான் இங்க தனியாவே இருந்துக்கிறேன். <laughs> நான் எதுக்கு பேசுறேன்னு உனக்கு புரியும் சுவேதா. சக்தி, உன் தங்கச்சி என்னை இங்க விரட்டி விட்டுட்டா.
என்னம்மா? எதுக்கு?
எதுக்குன்னு உனக்கு தெரியும்.
ஏய்,
ஆமாண்டா, அவளுக்கு தனியா இருந்துக்க தெரியுமா? ஒழுங்கா ஒரு ரூமுக்கு போன் பத்தி விட்டுட்டா. நானும் போடின்னு வந்துட்டேன்.
என்ன சொல்ற?
அவ விவரமா தான் இருக்கா. நாம தான் சின்ன பிள்ளை நினைச்சு விவரம் இல்லாம இருக்கோம்.
சரிதான்.
சரி ஓகே, கஷ்டப்பட்டு இப்பெல்லாம் டெக்கரேட் பண்ணிருக்காங்க, எதுக்கு வேஸ்ட் ஆக்கிட்டு?
ஆ.
நெஞ்சில பூமழைய சிந்தரவோ நினப்பு என்ன தூக்குதே, எப்போவோ யோசனைய முட்டரவோன் சிரிப்பு குத்தி சாய்க்குதே. பக்கணையா நீயும் பேச நான் வாயடைச்சு போகிறேன். விட்டவழி பாத நானோ ஓ விட்டவன்.